பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 5 ஆயத்தொலை வடிவியல் பயிற்சி 5.1 10வது கணக்கு பார்க்குறோம். A of -5, -4, B of 1, 6 மற்றும் சி ஆஃப் 7, -4 ஆகியவற்றை முனைப்புள்ளிகளாக கொண்ட முக்கோண வடிவ கண்ணாடிக்கு வர்ணம் பூசப்படுகிறது. 6 சதுர அடி பரப்புக்கு வர்ணம் பூச ஒரு வாளி வர்ணம் தேவைப்படுகிறது எனில் கண்ணாடியின் முழு பகுதியையும் ஒரு முறை வர்ணம் பூச எத்தனை வாளிகள் தேவைப்படும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. 6 சதுர அடி பரப்புக்கு வர்ணம் பூச ஒரு வாளி வர்ணம் தேவை. முழு பகுதியையும் வர்ணம் பூச எத்தனை வாளிகள் வர்ணம் தேவை அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. 3 புள்ளிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. 3 புள்ளிகளையும் எப்படி நம்ம எந்த வரிசையில் எழுதி பரப்பு கணக்கிடலாம் அப்படிங்கிறதுக்கு முதல்ல வரைபடம் வரையலாம். வரைபடம் வரைஞ்சாச்சு. வரைபடத்தில் ஏபிசி புள்ளிகளை குறிச்சாச்சு. கடிகார எதிர் திசையில் தான் நம்ம முக்கோணத்தின் பரப்பு கணக்கிடுறப்ப புள்ளிகளை எழுதுவோம். அப்போ ஏசிபி அந்த வரிசையில் தான் நம்ம புள்ளிகளை எழுதணும். முக்கோணம் ஏபிசியின் பரப்புக்கு உண்டான நிபந்தனை 1/2 மட்டு மதிப்பில் முதல் புள்ளி x1 y1 x2 y2 x3 y3. திரும்ப முதல் புள்ளி எழுதிடுவோம் x1 y1 சதுர அலகுகள். 1/2 முதல் புள்ளி ஏ என்ற புள்ளியானது -5 -4. அடுத்து x2 y2 ஆனது 7 -4, x3 y3 ஆனது 1 6. திரும்ப முதல் புள்ளி -5 -4. இந்த புள்ளிகளை சுருக்கலாம். 1/2 ப்ராக்கெட்டில் -5 பெருக்கல் -4 20 ப்ளஸ் 6 7 42 -4, இடையில மைனஸ் குறி, -4 பெருக்கல் 7 -28 -4 ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ்ஸு 5 6 30. இந்த புள்ளிகளை சுருக்கலாம். 1/2 20 ப்ளஸ் 42 62, 62 மைனஸ் 4 அப்படிங்கிறப்ப 58. மைனஸ் குறி, மூன்றுமே மைனஸ் குறியில் இருக்கிறனால மூன்று எண்களையும் கூட்டிக்கலாம். 28 ப்ளஸ் 4 32, 32 32 ப்ளஸ் 30 62. மூன்றுமே மைனஸில் இருக்கிறனால மைனஸ் 62. சுருக்கலாம். 58 மைனஸ் இன்ட்டு மைனஸு ப்ளஸ் 62, ரெண்டையும் கூட்டுறோம். 68 ப்ளஸ் 60 58 ப்ளஸ் 62 60 ப்ளஸ் 60 120. அப்போ 1/2 பெருக்கல் 120 1 60 முறை, அப்போ 60 சதுர அலகுகள் அப்படின்னு கிடச்சிருக்குது. கணக்கிட வேண்டியது மொத்த பரப்புக்கு வர்ணம் பூச எவ்வளவு வாளி வர்ணம் தேவைன்னு கணக்கிடணும். 6 சதுர அடிக்கு வர்ணம் பூச ஒரு வாளி வர்ணம் தேவைப்படுகிறது. தேர்ஃபோர் முழு பகுதியையும் வர்ணம் பூச, முழு பகுதியையும் வர்ணம் பூச எத்தனை வாளி வர்ணம் தேவை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. முழு பகுதியின் பரப்பானது 60 சதுர அலகுகள்னு கிடச்சிருக்குது. அப்போ ஒரு வாளி 6 சதுர அடிக்கு ஒரு வாளின்னா 60 சதுர அடிக்கு எவ்வளோன்னு தெரியணும்னா 1/6, ஆறால் வகுத்துக்கலாம். 60/6, ஓராறு ஆறு, பைத்தாறு 60, 10 வாளி வர்ணம் தேவைப்படுகிறது. முழு பகுதியையும் வர்ணம் பூச தேவைப்படுகிறது. Thank you.